මේ වීසා එක ප්‍රශ්නෙට වාර්තාවක් මම ඉදිරිපත් කරනවා එන පාර එන සතියේ.
விசா கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் அடுத்த வாரத்தில் நான் பாராளுமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிப்பேன்.
මේක ඩොලර් බිලියන ගානක වැඩක්.
இது பல பில்லியன் கணக்கான நிதியோடு தொடர்புடைய வேலை திட்டமாகும்.
මාව පාරේ මරලා දැම්මොත් ගරු කතානායකතුමා අද මං කිව්ව කියලා මතක තියාගන්න.
கௌரவ சபாநாயகரே, என்னை வீதியில் கொன்று போட்டாலும் இதற்கு பின்னால் உள்ளவர்களுக்கு பொறுப்பு கூற வேண்டி ஏற்படும்.
මේකේ ඉන්න පිටිපස්සේ කට්ටියට වග කියන්න සිද්ධ වෙනවා.
என்ன செய்யுமாறு கூறுகின்றீர்கள்? ஊழல் மோசடிகளை மறைக்குமாறா கூறுகின்றீர்கள்?
මොකද්ද මට කරන්න කියන්නේ? මේක වංචා දූෂණ වහන්නද කියන්නේ?
රාජ්‍ය පාර්ශ්වය
V F S கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் இவர் ஆராய்வதற்கு முற்படுகின்ற போது அரசாங்க தரப்பை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்றத்தினர் இவருக்கு அச்சுறுத்தல் விடுக்கின்றனர். மற்றுமொரு புறத்தில் இவருக்கு எதிராக அரசாங்கம் பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் சுமத்தி கொண்டிருக்கிறது. என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? இது என்ன நகைச்சுவை? எனவே அரச நிதி தொடர்பான தெரிவுக்குழுவின் தலைவரை அச்சுறுத்தும் செயற்பாட்டை அரசாங்க தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிறுத்த வேண்டும். இதற்கு நீங்கள் தீர்வொன்றை வழங்க வேண்டும்.
කරන්නට ඕන. ඒකට ඔබතුමා විසඳුමක් දෙන්නට ඕන.
ඒ ඒ ගැන කිසිම චෝදනාවක් පැමිණිල්ලක් මේ වෙනකන් අපිට ලැබිලා නැහැ.
அது தொடர்பில் எவ்வித முறைப்பாடுகளும் இதுவரையில் எமக்கு கிடைக்கவில்லை.
කවුද ඔබතුමා තර්ජනය කරේ?
யார் உங்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்தது?
හරි, මම ඔබතුමාට කියන්නේ අදෘශ්‍යමාන බලවේග මේකේ ඉන්නවා.
மறைமுகமான சக்தி ஒன்று இதற்கு பின்னால் இருக்கின்றது.
මම දන්නේ නැහැ කවුද කියලා.
அது யார் என எனக்கு தெரியாது.
ඔබතුමාට එහෙම තර්ජනයක් තියෙනවද?
තර්ජනයක් කවුරුත්
உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றதா?
පැහැදිලිව කියන්න.
තියෙනවා මාව මරනවා කියලා කිව්වේ නැහැ.
නැහැ. ආ.
හැබැයි ඔබතුමාට මම කියන්නේ මමනේ මේකේ ඉන්නේ.
அச்சுறுத்தல் என்னை கொலை செய்வதாக நான் கூறவில்லை.
මගේ සපත්තු දෙකට ඔබතුමා ආවොත් ඔබතුමාට තේරෙයි මෙතන තියෙන ගැටලුව මොකද්ද කියලා.
நான் அல்லவா இங்கு இருக்கின்றேன். என்னுடைய நிலையிலிருந்து பார்த்தால் எனக்குள்ள பிரச்சனை என்ன என்பது உங்களுக்கு தெரியும்.
කරුණා කරලා කියන්න එහෙම එකක් තියෙනවා නම් ඒ ගැන විභාග කරන්න පුළුවන්.
கௌரவ சபாநாயகரே, கொலை செய்வதாக யாரும் நேரடியாக கூற மாட்டார்கள் அல்லவா?
මරනවා කියලා කෙලින් කියන්න ඕනේ නෑ ගරු කතානායකතුමනි. තත්ත්ව මේක හොයන්න එපා.
நீ இது தொடர்பில் தேடாது என கூறுவது பாரதூரமான விடயமாகும்.
එහෙම කියන එක ඉතාම බරපතලයි. එතුමාට එහෙම චෝදනා කරලා තියෙනවා.
அவருக்கு அவ்வாறு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
තත්ත්වය මේව හොයන්න එපා. මෙතනම ඉන්න මන්ත්‍රීවරයෙක් මගේ පරණ මිත්‍රයා දවසක පාර්ලිමේන්තුවේ කිව්වා මමත් ඔය හර්ෂ සිල්වා වගේ
நானும் விஎஃப்எஸ்எல் கொடுக்கல் வாங்கல் செய்து அதனூடாக பாரிய லாபத்தை ஈட்டியமையினாலேயே தற்போது நான் வாயை மூடிக்கொண்டிருப்பதாக இங்கு இருக்கின்ற உறுப்பினர் ஒருவர் கூறினார். அவர் எனது பழைய நண்பர். நான் வாயை மூடிக்கொண்டிருக்கவில்லை. அது தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எனக்கு எதிராகவும் அவ்வாறான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. ஐந்து லட்சம் மில்லியன் டாலர்களை ஊக்குவிப்பு செயற்பாடுகளுக்கு வழங்குவதாக விஎஃப்எஸ் நிறுவனத்தின் அதிகாரிகள் சுற்றுலா அமைச்சுக்கு நேற்று முன்தினம் வருகை தந்து கூறினர். நாம் அதற்கு இணக்கம் தெரிவிக்கவில்லை. அது தொடர்பான கலந்துரையாடலையும் அதன் பின்னால் நாம் முன்னெடுக்கவில்லை.
සාකච්ඡා කරන්න. අපි ඉතින් එයාට සාකච්ඡාව ගෙනිච්චේ නෑ.
ඔබතුමාට ආරක්ෂාව ලබා දෙන්න කතානායකතුමා
உங்களுக்கு பாதுகாப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு சபாநாயகர் நடவடிக்கை எடுப்பார் என நாம் நம்புகின்றோம். எனினும் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றது. உங்களது கட்சிக்குள்ளேயே நீங்கள் அவதானமாக செயற்பட வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களே இது தொடர்பான தகவல்களை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்துள்ளதாக எனக்கு தனிப்பட்ட முறையில் தகவல் கிடைத்துள்ளது. ஜனாதிபதியுடன் இணைவார் என்ற அச்சம் காரணமாக அரசாங்கத்தில் உள்ள ஒரு சாராரும் இருக்கின்றனர் என நாம் சந்தேகிக்கின்றோம். கோட்டாபய ராஜபக்சவுக்கு பொருளாதாரம் தொடர்பிலும் அரச முகாமைத்துவம் தொடர்பிலும் நாலக்க கொடஹேவாவே ஆலோசனை வழங்கினார். அவர் முன்னாள் அமைச்சர். அது ஒரு ரகசியம் அல்ல, அனைவரும் அதனை ஏற்றுக்கொள்கின்றோம். அவரும் தற்போது உங்களது குழுவிலேயே இருக்கின்றார். அவ்வாறாயின் ஹர்ஷவுக்கு நாலக்க கொடஹேவாவா அச்சுறுத்தல் விடுக்கின்றார் என்ற பாரிய சந்தேகம் எழுகின்றது. அவ்வாறில்லையாயின் பொருளாதார குழுவுடன் இணைய உள்ள வேறு ஒருவரா என்பது சந்தேகத்திற்கு வித்திடுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியே ஹர்ஷவின் மன அழுத்தத்தை அதிகரித்தது, நாம் அல்ல.
දෙයින්ද හර්ෂගේ ප්‍රෙෂර් වැඩි කරේ සමගි ජන බලවේග මිසක් අපි නෙවෙයි.
මාව දෙපාරක් මේ පාර්ලිමේන්තු කාරක සභාවෙන් අයින් කරා.
நிதி தொடர்பான பாராளுமன்ற தெரிவுக்குழுவிலிருந்து நான் இரண்டு சந்தர்ப்பங்களில் நீக்கப்பட்டேன். இதனூடாக எனக்கு எவ்வித சிறப்புரிமைகளும் கிடைக்காது. அதிகாலை இரண்டு மூன்று மணிக்கே நான் நித்திரைக்கு செல்கின்றேன். எனது மனைவியிடம் வினவினால் அதனை கூறுவார். இன்னும் பணியாளர்கள் நியமிக்கப்படவில்லை. மூன்று பேர் மாத்திரமே பணியாற்றுகின்றனர். அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு சம்பளத்தை வழங்குமாறு கூறி யாரையேனும் நான் வணங்க வேண்டுமா? சில சந்தர்ப்பங்களில் எனது பணத்தை அவர்களுக்கு செலுத்தியுள்ளேன். அனைத்து நிதி சட்டத்தினையும் மீளாய்வு செய்ய வேண்டும். அனைத்துக்கும் சண்டை பிடிக்க வேண்டியுள்ளது. இவ்வாறு சென்றால் இரத்த அழுத்தம் ஏற்பட வேண்டிய நிலைமை ஏற்படும்.
වෙලා මැරෙන එක තමයි වෙන්නේ මෙහෙම ගිහිල්ලා.
කේන්ති ගන්න එපා එච්චර.
ඒකේ වැදගත්කම ඉතාම දැඩිව දැනෙනවා මේ වගේ
பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டுள்ள இவ்வாறான நிலையில் இதன் தாக்கம் பாரியளவில் உணரப்பட்டுள்ளது. யார் நிதிக்குழுவில் இருந்தாலும் அதனை வெற்றிகரமாக முன்னெடுத்துச் செல்வதற்கான சூழல் ஏற்படுத்தப்பட வேண்டும்.
ලබා දෙන්න ඕනේ.
ලබා දෙන්න.
අර මේ වීසා ප්‍රශ්න පිළිබඳව අපි සාකච්ඡාවක් පටන් ගත්ත කරන්න.
விசா தொடர்பில் கேள்வி எழுப்புவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்தோம். எனினும் அதனை முழுமையாக நிறைவு செய்ய முடியவில்லை. அது தொடர்பில் கவலை அடைகின்றேன். பாரிய அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டது. எமது செயற்பாடுகள் அனைத்தையும் நகைச்சுவையாக்கியுள்ளனர். என்னை அசௌகரியப்படுத்தியுள்ளனர். தேவையெனில் என்னை விரட்டுங்கள். அது தொடர்பில் எனக்கு பிரச்சனை இல்லை. கையெழுத்தை சேகரித்துள்ளார்களாம். தேவையெனில் கூறுங்கள், நான் வெளியேறுகிறேன். எனக்கு பிரச்சனை இல்லை. நேரத்துக்கு நித்திரை செய்வதற்கான சந்தர்ப்பம் ஏனும் இதனூடாக எனக்கு கிடைக்கும். எனது மன அழுத்தமாவது குறையும். எனினும் நான் இருக்கும் வரையில் அனைத்தையும் ஆராய்வேன். கௌரவ சபாநாயகரே, இரண்டில் ஒன்றை நீங்கள் தீர்மானியுங்கள்.
ඉන්නකම් හැබැයි මම ඉන්නකම් මේ හැම දෙයක්ම හොයනවා. මම ඉන්නකම් හැම දෙයක්ම හොයනවා. හරි, නැත්තම් මාව පන්නන්න. දෙකෙන් එකක් ගරු කතානායකතුමා තීරණය කරා.
ඔව්.